உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிறிஸ்துவுக்குள் என் அன்பு சொந்த பந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மழை காலத்துல எல்லாருக்கும் கர்த்தர் பாதுகாப்பு கொடுத்திருப்பார் நான் நம்புறேன். ஆஹ் வீட்டுக்குள்ள நிறைய உட்கார்ந்து நீங்க நேரங்களை அதிகமாக செலவு செய்யக்கூடிய வாய்ப்பை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அந்த நேரங்களை வீணான காரியத்தை பேசி வீணான சூழ்நிலைக்கு நாம் இல்லாதபடி கர்த்தருக்கு பயந்து அவருக்கு கொடுக்கக்கூடிய நல்ல வாசனையாக நல்ல நறுமணமாக நம்மை தேவன் வைத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து இந்த மழைக்காலங்களிலும் நீங்களும் நானும் திறப்பில் நின்று நம் நேரத்தை தேவ சமூகத்தில் செலவிடும் பொழுது நம்முடைய குடும்பம் மட்டும் பாதுகாக்காதபடி மற்ற குடும்பங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாசனைக்குண்டான அபிஷேகங்களை நம்ம ஒவ்வொரு மீதும் தேவன் வைத்திருக்கிறார். அதான் ஏசாயா பதினோராம் அதிகாரம் இவ்விதமாக சொல்லுகிறது. மூன்றாவது வசனம், கர்த்தருக்கு பயப்படுவதில் அவருக்கு உகந்த வாசனையாக இருக்கிறது. தேவனுக்கு பயப்படுகிற பிள்ளைகள் இந்த அழிவை கண்டு, ஐயோ ஆண்டவரே நாளைக்கு இந்த பகுதியில வந்துடக்கூடாது, அந்த ஏரியாவுக்கு வந்துடக்கூடாது, எங்க தெருக்களை வந்துடக்கூடாது என்கின்ற ஒரு பயத்தோடு நீ செபிக்கும் போது இந்த செபம் என்ன பண்ணுதுங்க, நம்ம எல்லையும் காப்பாற்றுகிறது, அங்க தண்ணி புகுந்து போகக்கூடிய இடத்தையும் காப்பாற்றுகிறது. அப்ப தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் எல்லோரும் கர்த்தருக்குண்டான வாசனைக்குரியவர்களாக தான் இருப்பார்கள் என்று திருமறை வசனம் சொல்லுகிறது. அப்ப அங்கு என்ன இருக்காதுங்க, ஒரு வேறுபாடுகள் இருக்காது, ஒரு கசப்புகள் இருக்காது, ஒரு வஞ்சனைகள் இருக்காது, ஒரு துர்குணம் இருக்காது, ஒரு காட்டி கொடுக்கக்கூடிய எண்ணம் இருக்காது, பிறரை குறை கூறக்கூடிய தன்மைகள் இருக்காது, பிறருக்கு அவதூறாக பேசி அவர்களை நக்கல் அடிக்கிறதும் அவர்கள் விழுந்து விட்டார்கள் என்று சொல்லி சிரிக்கிறதும் அது யாருக்கு இருக்காதுங்க, கர்த்தருக்கு பயப்படுவதில், கர்த்தருக்குள் பயந்து நடுங்கிறவர்கள் எப்பொழுது எப்படி இருப்பாங்களா, வாசனையா தான் இருப்பாங்களா.
அந்த பிறருக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியவர்கள் தான் இருப்பாங்களாம். அவங்க துன்பத்திலும் அவங்க துயரத்திலும் அவங்களுடைய துக்கத்திலும் பங்கு பெறக்கூடியவர்களாக தான் அவர்கள் இருப்பார்களாம். நீங்க எப்படி இருக்கிறீங்க? உங்க வாழ்க்கை எப்படி இருக்குது? ஆஹ் நம்முடைய தெய்வ பிள்ளைகள் யாராவது ஒரு பிரச்சனை விழுந்துட்டா இதுக்கு குறிச்சு நம்ம பேசுகிற வார்த்தைகள் எவ்வளவு பெருசு இல்லையா? உம் அந்த வார்த்தை பேசுகிற வாசனை தேவன் நமக்குள் வைக்க விரும்பவில்லை. அதை தாண்டி அந்த நுகத்தை உன் ஜெபம் என்கின்ற வாசனை கிருபையினால் அவர்களுடைய வாழ்க்கைக்குள்ளும் அந்த மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் உருவாக்கக்கூடியதாக தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி நம் ஆராதிக்கக்கூடிய அந்த தகப்பன் விரும்புகிறார். அதை நீங்கள் ஒவ்வொருவரும் நேர்த்தியாக செய்து கொண்டிருப்பீர்கள் நான் நம்புகிறேன். உறவுகள் ஒருவேளை நம்மை எதிர்த்து கசப்பாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய வாசனையானது அந்த கசப்பை மதுரமாக மாற்ற வேண்டும். அப்படிப்பட்ட அந்த மகத்துவத்தினாலும் மகிமையினாலும் பரலோக தேவன் நம்மை நிரப்பி நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். நீங்கள் எத்தனை பேர் உண்மையிலே உங்க குடும்பத்திற்கு, உங்க உறவுகளுக்கு, உங்க சபைக்கு நீங்கள் வாசனை உள்ள மகனாக மகளாக இருக்கிறீங்களா? இல்ல அள்ளி தூற்றக்கூடிய நாத்தம் நிறைந்த வாசனையாக இருக்கிறீர்களா? கவனித்து பாருங்கள். நாம் எப்பொழுதும் நறுமணம் தரக்கூடிய மகத்துவம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நற்குணம் உடையவர்கள், நற்குணம் உடையவர்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துடைய அன்பை அப்படியே வெளிப்படுத்துகிறவர்களாக தான் இருக்க வேண்டும். மற்றவர்கள் பார்க்கும் பொழுது இந்த சகோதரன், இந்த சகோதரி இடத்தில் நாம் போய் கொஞ்ச நேரம் செபித்தால் நம்முடைய இருதயத்துடைய பாரங்கள், நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் மறைந்து போகும் என்று சொல்லி உன்னையும் என்னையும் குறித்து சொல்லக்கூடிய ஒரு மகத்துவம் நிறைந்த வாசனை உள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். செய்வீர்களா? என் அன்பு தேவ பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையில் நீங்கள் பலருக்கு நல்ல நறுமண தைலமாக, குணமாக்கக்கூடிய நல்ல மருந்தாக, ஆற்றி தேற்றக்கூடிய நல்ல அன்பு உள்ள மகனாக மகளாக நீங்கள் ஒருவருக்கொருவர் ஊக்கமாக பாரப்பட்டு செபிங்க. அவர்களுக்கு உங்கள் செபத்தை கூட இருந்து சப்போர்ட் பண்ணி அவங்க வாழ்க்கைகளை உயர்த்துங்க. அதுதான் கிறிஸ்து கொடுக்கப்பட்ட அன்பின் வார்த்தை. இந்த வார்த்தை கேட்டு இதன்படி செயல்படுத்த உங்களை முயற்சி எடுத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென், ஆமென்.